வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை நங்கநல்லூர் 100 அடி சாலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் மற்றும் பொறுப்பாளர் தென் சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மதாரமாகனி அவர்கள் வழங்கினார். இதில் தென் சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
பாரத திருநாட்டிலே 1984ஆம் ஆண்டு 84க்கு பின்னாலே நாடு முழுக்கும் வேலை இல்லாத பட்டாதாரிகள் இருந்தார்கள். அந்த வேலை இல்லாத பட்டாதாரிகள் எல்லாம் இந்த நாட்டிலே 21ஆம் நூற்றாண்டிற்கு அழைத்து செல்வதேன் என்று மென்பொருள் நிறுவனத்தை இந்திய திருநாட்டிலே ஏற்படுத்தி அதன் மூலமாக மாபெரும் கூட மென்பொருள் புரட்சி ஏற்படுத்தி இளைஞர்களுக்கு லட்சக்கணக்கிலே கைகளிலே பணங்களை புரளவிட்ட மாபெரும் தலைவர், பாரதத்தின் 400க்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெற்ற மாபெரும் வெற்றியாளர், மாபெரும் திறமை படைத்தவர், இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று சற்று கூட மனதிலே துள்ளி கூட களங்கம் இல்லாமல் பாடுபட்ட அருமை தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய பிறந்த நாளிலே கொண்டாடுவதிலே, 80வது பிறந்த நாளை கொண்டாடுவதிலே நாங்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்களாகவும் அவரோடு கட்சியிலே பணியாற்றியவர்கள் என்பதிலே பெருமையோடு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
சார், இன்னைக்கு எத்தனை பேர் சார் அன்னதானம்? இன்னைக்கு எத்தனை பேர் அன்னதானம் போயிருக்கீங்க?
ஒரு 200 பேருக்கு பண்ணியிருக்கோம். 300. என் பேர் ஐயம்பெருமாள், தென்சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பு குழு உறுப்பினர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கூட.
இந்த விழாவினை மேற்கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ஐயர் பெருமாள் அவர்களுக்கும் மற்றும் நம் நிர்வாகி அனைவர்களுக்கும் என் மனமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜீவ் காந்தி அவர்களுடைய புகழ் ஓங்குக. அவர் காட்டிய வழியில் இன்று இளைஞர்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளார்கள் என்பதை அனைவரும் உணர்வோம். மேலும் நம் காங்கிரஸ் கட்சி வலுப்பெற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைத்திடுவோம். தமிழ்நாடு மாநில செயலாளர், PCC member.